அஸ்ஸலாமு அலைக்கும். அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருக்கும் வந்து கிச்சனில் நிற்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். அந்த மாதிரி டைமில் எந்த மாதிரி ஈஸியாக ஒர்க்கை முடிக்கிறது, எந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமையலை வெயிலுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. நான் முக்கியமாக எந்தெந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜன்னலை ஃபுல்லாக திறந்து வச்சுருவேன். சில நேரங்களில் ஜன்னல்லேருந்தே வந்து அந்த வெக்க வரும். அந்த மாதிரி ஆப்போசிட் சைடு வந்து வெயில் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஜன்னலை திறக்க வேணாம். ஆனால் எனக்கு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிழலாக இருக்கும், இந்த நேராக இருக்கிறதுல பார்த்திங்கன்னா வெயில் வரும். அதனால் சைடில் இருக்கிற ஜன்னலை மட்டும் நல்லா திறந்து வச்சிருவேன். இது திறந்து வைக்கிறதுனால நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ரூமுக்காக இந்த ஏர் ஃபேன் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெயில் டைமில் உங்களுக்கும் வந்து யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு ரூமில் ஏசி இருக்குது, இன்னொரு ரூமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காற்று பற்றாக்குறையாக அந்த வெயில் நேரங்களில் அந்த காற்று பத்தலை. அதனால் பார்த்திங்கன்னா ஏர் ஃபேன் வாங்குறதா இல்லை ஏர் கூலர் வாங்குறதான்னு டவுட்லேயே இருந்துச்சு. ஆனால் ஏர் ஃபேன் வந்து ஏர் கூலரை விட நல்லதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏர் கூலர் பார்த்திங்கன்னா சைனஸ் அது மாதிரி தலைவலி இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வைக்கணும், இந்த மாதிரி வேலைகள் அதில் இல்லை. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வந்து அந்த ரூமுக்கு போதுமான அளவு இருக்குது, ஒரு ரூமுக்கு வச்சுக்கலாம். இது பட்டர்ஃப்ளை மாடல். இதோட விலை 2500 ரூபாய்க்கு நாங்கள் ஆஃபரில் வாங்கினோம். இங்கே பக்கத்து லோக்கல் கடையில் வாங்கியிருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் கூட இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வாசலில் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் வரும். எங்கள் வீட்டு வாசல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த தரையிலே கால் வைக்க முடியாது மதியான நேரங்களில். அதனால் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் காலையில் நைட்டு, அதாவது ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து தெளிச்சு விட்ருவோம். அந்த படி இது எல்லாமே வந்து நிறைய தண்ணி ஊற்றுறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியில் நல்லா தண்ணி தெளிச்சு விட்றது மட்டும் பத்தாததுக்கு நம்ம வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி தெளித்து டெய்லியுமே ஒரு தடவை லைட்டாக தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட் வந்து கம்மியாகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து 2 டைமாவது இந்த வெயிலுக்கு குளிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன தான் நம்ம AC, air cooler, air fan இதெல்லாம் வாங்குறத விட நம்ம பாடியை வந்து நல்லா கூல் பண்ணுறதுக்கு நம்ம குளிக்கிறது தான் பெஸ்ட்டான ஆப்ஷன். அதுவும் எப்பயும் குளிக்கிற மாதிரி குளிக்காமல் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் குளிச்சு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மாதிரி அம்மா வேர்க்கூறு இந்த மாதிரி வெயிலில் வர பிரச்சனைகளையும் நம்ம வந்து தவிர்க்கலாம். குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக வந்து 2 டைம்ஸ் வந்து குளிக்க வச்சு பழகிக்குங்க இந்த டைமில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் நேரங்களில் வீட்டு வேலை செய்கிறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் நின்று சமைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ வெயிலாக இருக்குது. சமைக்கிறத நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதை சிம்பிளாக வந்து ஆக்கிக்கிறலாம். சிம்பிளாக ஆக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம சமையலை மாற்றிக்கிறணும். அந்த மாதிரி 2-3 ரெசிபியும் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கம்பங்கூழ், கேப்பங்கூழ், அதுக்கப்புறம் தயிர் சாதம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். எனக்கு என்னென்னா இந்த கம்பங்கூழ் செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த சட்னி வைக்கிற வேலை இருக்காது. அதனால் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த வெயிலுக்குமே பார்த்திங்கன்னா சாப்பிட்றத விட இந்த மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கு.
அதுக்கப்புறம் கிச்சனில் முடிஞ்ச அளவுக்கு மத்தியானம் உச்சி வெயிலில் சமைக்காமல் காலையிலே மேக்ஸிமம் நிறைய வேலைகளை முடிச்சு வச்சுருங்க. மத்தியானம் லஞ்ச் வேலையுமே சேர்த்து. நம்ம பசங்களுக்கு ஸ்கூல் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சை நிறைய பேர் வீட்டில் முடிச்சிருவோம். இப்போ பசங்களுக்கு லீவுன்றனால பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. அந்த காலையிலே வேலை முடிஞ்சிரும் எப்பயுமே. ஆனால் இந்த லீவ் டைமில் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் நான் இப்போ வந்து கூழுன்றனால காலையில் கூழ் கஞ்சி இந்த மாதிரி செய்கிறனால மத்தியான வேலைகளை ரொம்ப ஈஸியாக வந்து வேலையை முடிச்சுக்கிறது. சில நேரங்களில் மத்தியானம் வந்து லஞ்சு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் இந்த வதக்குறது, வெங்காயம் முறிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து பண்ணி வச்சுட்டு மத்தியானம் குயிக்காக வந்து கிச்சன்லேருந்து வெளியில் வந்துடுறது சமையலை முடிச்சுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சில பேர் வீட்டில் வந்து இது சாப்பிடுவாங்க, இது சாப்பிட மாட்டாங்கன்னு இருக்கும். இப்போ கஞ்சி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் இந்த வெயில் காலத்துக்கும் ஏற்ற சாப்பாடு இல்லையா, அதனால் கஞ்சியை வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து சமைச்சு கொடுத்துருவேன் எல்லாருக்குமே. நைட்டே வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பெருசாக வேலை இல்லை. அதில் நல்லா தயிரை ஊற்றி வெங்காயம் வச்சு நம்ம முடிச்சிடலாம். சைடிஷ் வேலை இல்லை, நிறைய பாத்திரம் செய்கிறது, கிச்சன்லேயே ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லையா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பழைய கஞ்சி வைப்பேன். அதுக்கப்புறம் வெந்தயம் சாதம் வைப்பேன். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒன் பாட் ரைஸாக செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலை ரொம்ப கம்மியாகும். அந்த வெந்தயம் சாதம் எப்படி செய்கிறேன்றதை இப்போ காமிக்கிறேன். இதுக்கு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு நல்லா வெடிக்க விட்டுறலாம். வெந்தயம் தான் இதுக்கு நல்ல மணம் கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா வெந்தயம் நல்லா வந்து தாராளமாக சேர்த்துக்கங்க. வெந்தயம் கருவும் கூடாது, நல்லா பொரியும் செய்யணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயம் கடுகு நல்லா வந்து பொரிஞ்ச பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகும்ல, லைட்டாக வந்து கண்ணா நேரத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 2 சேர்க்கலாம். ரெண்டும் சேர்க்கும் போது இதோட 2 ஃப்ளேவருமே அதில் கலக்கும் போது நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்கணும், இல்லை வரமிளகாய் மட்டும் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா மசிய வேக வச்சுக்கலாம். இது வெந்தய சாதத்துக்கு மட்டும் இல்லை, இந்த ஒன் பாட் ரைஸ் மாதிரி செய்வோம் இல்லையா, தக்காளி சாதம், அதுக்கப்புறம் லெமன் சாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் வந்து செஞ்சு ஒன் பாட் ரைஸாக செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டம்ளர் அரிசி எடுத்துக்கிறனால 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசியை தான் இதுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கும் போது நம்ம அரிசியை சேர்த்து கொத்தமல்லி சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். 2 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான வெந்தய சாதம் ரெடி ஆயிரும். இதுக்கு சூப்பரான சைடிஷ் ஒன்று ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை இருந்தால் கூட ரொம்ப மேட்சாக இருக்கும்.
குயிக்கா.
இதுக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு குயிக்காக வந்து இது செய்கிற இது சாம்பாருக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்வோம். இதுக்கு காலிஃப்ளவர் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு இதை வந்து அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கூட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் கடுகும் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் 4 சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சிருந்த 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்துட்டு மசாலா சேர்த்துக்கலாம். இதில் பெருசாக மசாலா எதுவும் சேர்க்கல, நான் மிளகாய்த்தூளும் உப்பு மட்டும் சேர்த்துருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக மிளகாய்த்தூள் மட்டும் 65 மசாலா இருக்கு இல்லையா, அது மட்டும் சேர்த்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா கூட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நிறைய அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது ஒரு பக்கெட்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா 2 விசில் வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்தய சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த வெயில் நேரத்துக்கு பார்த்திங்கன்னா இதை ஒரு வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ குளிர்ச்சி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த சாதம். இந்த சைடு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதோட நம்ம இந்த வெந்தய சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வேலை முடிஞ்சிருச்சு, லஞ்ச் வேலை. பசங்கள்லாம் இந்த லீவ் டைமில் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்கள சமாளிக்கிறதும் கொஞ்சம் பெரிய வேலை தான். வெளியிலேயும் நம்ம அனுப்பி வந்து விளையாடுறதுக்கு அனுப்ப முடியாது, அந்தளவுக்கு வெயிலாக இருக்குது. வீட்டிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலைகளை அவங்களே பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி ரோஸ் மில்க் போடுறது, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் போடுறது, தண்ணியில் வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வீட்டு வேலையை எப்படி பண்ணுறதுன்றதையும் கற்றுக்குருவாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து அந்த போர் அடிக்காமல் இருக்கும், எதையோ ஒன்று கற்றுக்கிட்டோன்றது இருக்கும். பசங்களை இந்த மாதிரி கிச்சனில் விடும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி கிச்சன் வந்து இதாக தான் ஆகும், அழுக்காக தான் ஆகும். அப்போ நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்கணும். ஃபஸ்ட் டைமே நம்ம வந்து ரொம்ப கோவப்பட்டு இந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கே வந்து மூடு வராது. அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் பசங்களுக்கு இந்த மாதிரி வேலைகளெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கேப்ப களி. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு சைடிஷ்ன்னு பார்த்திங்கன்னா பழைய குழம்பு எது வீட்டில் இருக்கோ அதை வந்து வச்சு கொடுத்தா, இல்லாட்டினா தயிர் கூட இருந்துச்சுன்னா வைக்கலாம். ஃபஸ்ட் டைமு சாப்பிட்றவங்களுக்கு கூட ரொம்ப பிடிச்சி போயிடும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இதுக்கு நான் ஒரு பவுலில் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த பவுலில் கேப்ப மாவை சேர்த்துட்டு இதில் அதே பவுலில் 3 மடங்கு அளவு தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். அடி கனமான பாத்திரத்தில் செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கரில் கூட செய்யலாம். நீங்கள் அடி கனமான பாத்திரம் இல்லை அப்படின்னா குக்கர் அடி கனமாக இருக்குன்றனால இந்த களி கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு 2 பவுல் அளவுக்கு திருப்பி இந்த பெரிய கடாயில் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக 3 பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்த கேப்ப மாவை இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் அதை சேர்க்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா பபுள்ஸ் மாதிரி வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். அப்போ நல்லா களி பக்குவத்துக்கு நல்லா திக்காக ஆரம்பிக்கும் கொஞ்ச நேரத்துலையே. இந்த பபுள்ஸ் மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெறிக்கும். அதனால தான் மூடி வச்சு வச்சு அப்பப்போ கிண்டிக்கணும்னு சொல்கிறேன். இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் இனிப்பு செஞ்சால் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பை கூட நாட்டு சர்க்கரை கூட இந்த களியில் சேர்த்துக்கலாம்.
இனிப்பாக இருக்குன்றனால அல்வா மாதிரி சாப்பிட்டுக்குருவாங்க. கையில் நல்லா தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ragi Kali யை தொட்டோம் அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா, அந்த அல்வா மாதிரி திரண்டு வந்துச்சு அப்படின்னா களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும் போது தனியாக எடுத்து வச்சுருங்க. கரண்டிலையும் நம்ம எடுக்க போகிற கரண்டிலையும் தண்ணி தடவிட்டு கையிலையும் தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி பவுலில் ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான கேப்ப களி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அன்றைக்கி வீட்டில் பழைய குழம்பு எதுவும் இல்லை, அதனால் காலையிலே வந்து சிக்கன் வாங்கி குழம்பு வச்சாச்சு. மத்தியானத்துக்கும் சேர்த்தே நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழம்பு கூட இந்த ragi Kali யும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது தான் அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வாரத்தில் ஒரு 6 நாளுமே வந்து எங்கள் வீட்டில் இருக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ரொம்பவே வேலையை குறைக்கக்கூடிய ஒரு ரெசிபினா இது கம்பங்கூழ் தான். அதுவும் சும்மா மழை காலத்துலேயே இந்த கம்பங்கூழ் இருக்கும். வெயில் காலம்னா சொல்லவே வேணாம். கண்டிப்பாக இந்த ஃபுட்டு இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வேலைகளை முடிச்சிரும். வெயில் நேரங்களில் சாப்பிட வேண்டிய உணவில் இது கண்டிப்பாக ஒரு உணவுன்னே சொல்லுவேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் கம்பு மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாகவே காய்ச்சிக்கோங்க. ஏன்னா காய்ச்சினதுக்கு பின்னாடி நல்லாவே வந்து கெட்டி ஆகும். இது ஆல்ரெடி நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இது வெயில் நேரங்களுக்கான ஒரு வீடியோன்றனால இதையுமே பார்க்காதவங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். முழுசாக கம்பை வாங்கி அரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் கிண்டுறதை விட இந்த மாதிரி மாவாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா கம்பை வாங்கி மாவாக வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவுலேருந்து கம்பங்கூழ் செய்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கூழ் செய்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா இது வாட்டுக்கு கொதிச்சுட்ருக்கட்டும். அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நைட்டு வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ நைட்டே நான் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே காலையில் வந்து நல்லா வந்து ஒரு லைட்டாக புளிப்பு இருக்கும். அந்த புளிப்போடு சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். ரெண்டாவது ஃபர்மனண்ட் ஆகும் போது அந்த ஃபுட்டோட ஹெல்த் பெனிஃபிட்டும் அதிகமாகும். அதில் குட் பாக்டீரியாலாம் அதிகமாகுன்றனால அதில் பார்த்திங்கன்னா காலையில் செஞ்சு சாப்பிட்றத விட நைட்டு செஞ்சு காலையில் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்டும் அதிகம். இப்போ நெக்ஸ்ட் டே காலையில் இன்னும் நல்லா திக்காக இருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு பதிலாக கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம முன்னாடி நாளே வந்து சாதம் மிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருப்பேன். நான் வந்து இதுக்காகவே சாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வடித்து வைப்பேன் இந்த கஞ்சி ஊற்றுறதுக்காக. இந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கூழ் ஆல்ரெடி கெட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் இந்த தண்ணியை ஊற்றும் போது கரெக்டாக வந்துடும். இதில் நல்லா வீட்டில் உர ஊற்றி வச்சுருந்த மோரோ தயிரோ சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான கம்பங்கூழ் ரெடி. இந்த கூழுக்கு ஊறுகாய் இருந்தாலே சூப்பரான மேட்சாக இருக்கும். நான் வெங்காயம் ஊறுகாய் இதை தான் வச்சு நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சிருவேன்.
அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.